நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா ராசியினருக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிற சொல்கிற பதிவாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லா கிரகங்களுமே வந்து இடம்பெயருது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி, குரு, இது நான்கு தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ராகு, கேது, சனி, குரு நாலுமே இடம்பெயர்ந்தது மட்டும் இல்லாமல் சனி வந்து வக்ரகதி அடையுது, குரு வந்து அதிசாரமாக அடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ இது ரெண்டுமே நடக்குது. ஒரு பக்கம் பெயர்ச்சியும் அடைஞ்சிருச்சு, அது ஒரு மாறுபாடான பலன்களை தருது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இதெல்லாம் விட்டு விலகுனுச்சுன்னு நினச்சாங்க இந்த சனி பெயர்ச்சி நடந்தப்ப. ஆனால் யாருக்குமே எந்த பலனுமே தெரியல, எதுவுமே நடக்கலை சார், எல்லாமே ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வந்து அதிசாரமாக ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. சரி, எப்போ வரைக்கும் அவர் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. ஒவ்வொரு ராசியினருக்குமே எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவரை உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக கேட்டுட்டு வாங்க. இதில் கிரகங்கள் அல்லாமல் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மை வேணும்னா அதை பற்றின ஒரு இலவச பொது பலன் குறிப்பு வந்து இந்த க பகுதியின் கடைசியில் சொல்ல போகிறேன். அது எண் கணித ரீதியானது. மறுபடியும் சொல்கிறேன், எண் கணித ரீதியான, அதாவது நியூமராலஜி ரீதியான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. கவனமாக இந்த பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். விருச்சிக ராசிக்கு இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக குரு அப்படிங்கிறவர் வந்து ஒரு வருட காலங்கள் ஒரு ராசி கட்டத்திலிருந்து அடுத்த ராசி கட்டத்திற்கு நகர்வதற்கு எடுத்துக்கொள்வார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் கூட ஆகும். அப்போல்லாம் இதே மாதிரி தான் அதிச்சாரமாக முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ வக்கரக வக்கரமாக பின்னோக்கியோ போவாங்க. அது மாதிரி இந்த வருஷத்துலேயும் வந்து அதிசாரமாக குரு வந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்கிறார். இவ்வளோ நாள் வேற ஒரு செட் ஆஃப் வீடுகளை அவர் பார்த்து புனிதப்படுத்தி கொண்டிருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வேறு சில இடங்களை உங்களை பார்த்து, உங்களுடைய ராசியின் இடங்களை பார்த்து அவர் புனிதப்படுத்துகிறார். அதில் உங்களுடைய ராசியின் மீதே குருவின் பார்வை விழுவது அப்படிங்கிறது வந்து ஒரு மாபெரும் யோகம். ஏன்னா குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதிலும் செவ்வாயின் வீட்டை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து குரு மங்கள யோகத்திற்கு இணையான ஒரு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டுங்கிறது உருவாகுது. ஸோ இவ்வளோ நாள் நடக்காத நல்ல விஷயங்கள் கடகடன்னு நடக்க ஆரம்பிக்கும். கிடைக்காத விஷயங்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். எவ்வளோ முயற்சி பண்ணியிருந்திருப்பீங்க, இவ்வளோ நாள் எனக்கு ஒன்றுமே நடக்கலை சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் பெரிய அளவுக்கு எஃபோர்ட்ஸ் போடாமலேயே உங்களுக்கான நன்மைகள் அப்படிங்கிறது உங்களை வந்து சேரப்போகிறது. அதே மாதிரி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டையும் வந்து குரு பார்க்கிறார். மூன்றாம் வீடு அப்படிங்கிறது இவ்வளோ நாள் முயற்சி செய்து முட்டி மோதி நடக்காத விஷயங்கள் எல்லாத்தையும் முதல் முயற்சியிலேயே நடத்தி வைக்கப் போகிறார் குரு பகவான். அதே மாதிரி ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீதும் குருவின் பார்வை விழுவதினால் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்கள் அப்படிங்கிறது கை கொடுக்க போகிறது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ அல்லது என்ன கிரக கோளாறுனாலேயோ தெரியல, குழந்தை பாக்கியமே அமைய மாட்டேங்குது அப்படின்லாம் புலம்பிகிட்டு இருப்பாங்க. குழந்தையே தங்க மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமான காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்காமலேயே மிக எளிதாகவே அந்த குழந்தை தங்கும் ஒரு நல்ல புத்திசாலியான குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வந்து குரு பகவான் அருளப் போகிறார். அதற்குரிய ஒரு இடத்தை வந்து அவர் பார்வை செய்து புனிதப்படுத்துகிறார். அப்போ ஒரு நல்ல ஆத்மா வந்து தங்கும் அந்த வயிற்றுல. ஸோ யாரெல்லாம் வந்து இவ்வளோ நாள் எங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்கலை, இனிமேலாச்சும் நடந்துருமான்னு ஏங்கி கொண்டிருந்தீர்களோ அவர்கள் எல்லாருக்குமே இது சுப செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க போகிறது. ஆகஸ்ட் பதினெட்டே வந்து இந்த குருவின் அதிசாரம் நிகழ்ந்து விட்டாலும் அதனுடைய பலன்கள்ங்கிறது கொஞ்சம் முன்கூட்டியே தெரிய ஆரம்பிச்சிருக்கும் தானாலும் டிசம்பர் ஐந்து வரைக்குமான காலகட்டம் இது இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கண்டினியூ ஆக போகுது. உங்களை பொறுத்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி ஒன்றும் நடக்கலையே அப்படிங்கிற குழப்பத்தை மட்டும் தூக்கி போட்டுட்டு எந்த அளவுக்கு நீங்கள் எஃபோர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். இதை நான் இன்னும் அதிகப்படுத்திக்கணும், துரிதப்படுத்திக்கணும் நன்மைகளை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பழமை வாய்ந்த முருகன் ஆலயங்களுக்கு சென்று வரணும். ரொம்ப பவர்ஃபுல்லான முருகனுடைய பிளேஸுக்கு நீங்கள் போயிட்டு வரும் பொழுது, முருகன் ஆலயங்களுக்கு சென்று வரும் பொழுது அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றிகளை தரும், ஒரு சந்தோஷத்தை தரும். ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிற தோஷத்தினால கூட நம்ம வேண்டிக் கொண்ட அந்த ஒரு வேண்டுதல்களை நிறைவேற்ற முடியாத இடத்துல மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இறைவனே வழி விடுவார், வழி காட்டுவார். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேண்டிக் கொண்ட நேர்த்தி கடன்களை மிக சரியாக செலுத்துவீர்கள். அது உங்களுக்கான நன்மைகளை துரிதப்படுத்த போய் போகிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். ஒரு கட்டம் முன்கூட்டியே நகர்ந்து வழக்கமான பெயர்ச்சி அல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் மட்டும் ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டம் மட்டும் ஒரு கட்டம் அப்படி முன்னாடி போயிட்டு திரும்பி அவர் ரிட்டர்ன் வராரு.
ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான பெயரை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே பார்க்கல, நிறைய எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, நிறைய எனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரத்தில் லாபங்கள் வர மாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா, இது லைஃப் லாங்குக்கும் தொடர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி லைஃப் லாங்குக்கும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு அதிச்சார பயிற்சி பலன்கள் மாதிரியே உங்கள் லைஃப் லாங்குக்கும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய நம்பருமே கிரகங்களை குறிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ தற்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பேர் நல்லது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், இது ரெண்டுத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லுவேன். அப்படி பெயர் வந்து மாற்ற வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. அந்த இலவச பொது பலன்களில் அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தர் கன்சல்டேஷன் நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான பெயர் நீங்கள் வைக்கிறனாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பலாம். ஏற்கனவே குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தாலும் அதையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.